ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லா ஆஃப் அட்ராக்ஷனோ ஆன்மீகமோ இல்லை அவங்களுக்கு ஆப்போசிட்டாவோ இல்லை இவங்களுக்கு ஃபேவராவோ அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. இந்த நேரத்துல இந்த கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்ற விஷயத்தினாலதான் வந்து இன்னைக்கு பரபரப்பா ஒரு டூ வீக்ஸ் மேல போயிட்டு இருக்கு. அந்த கவர்மெண்ட் ஸ்கூலுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது எனக்கு இருக்கக்கூடிய டைரக்டான ஒரு அனுபவம்னு இருக்கும் இல்லைங்களா. இன்னைக்கு அரசு பள்ளிக்குள்ள வந்து யாரும் அப்படி பேசக்கூடாது இப்படி பேசக்கூடாது என்னமோ சொல்றாங்க. ஆனா அரசு பள்ளிகளுடைய நிலைமை என்ன அப்படிங்கிறது எனக்கு தெரிஞ்சு நான் பார்த்து ஃபேஸ் பண்ண சில விஷயங்களை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப வீடியோக்குள்ள போலாம். இப்ப நான் சொல்ல போற சில விஷயங்கள் வந்து வெளியே சொல்லலாமா சொல்லக்கூடாதா, சொன்னா ஏதாவது ப்ராப்ளம் ஆகுமா, அதை பத்தி எல்லாம் எனக்கு வந்து கவலை இல்லை. தெரியப்படுத்த வேண்டியது நம்ம கடமை, என்னோட கடமை இல்லைங்களா. ஏன்னா நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்கிறாங்க கவர்மெண்ட் ஸ்கூல் வந்து அப்படி இருக்கு இப்படி இருக்கு பிரைவேட்டுக்கு ஈக்குவலா இருக்கு அப்படின்லாம் நினைக்கிறாங்க. கண்டிப்பா வந்து அந்த மாதிரிலாம் இருக்கான்னு கேட்டா நிறைய இல்லைங்க. ஏன்னா வந்து இப்ப எல்லாம் சொல்றாங்க இன்ஸ்டிடியூஷன் வந்து கல்வியாளர்கள் வந்து அதிகமாயிட்டாங்க, அப்புறம் வந்து நிறைய கல்வி சார்ந்த திட்டங்கள் ஜாஸ்தி ஆயிருச்சு அப்படின்னுட்டு வந்து நமக்கு அவார்ட்லாம் கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டுக்கு. லாஸ்ட் இயரோட இந்த அவார்டு நம்ம இந்த வருஷம் வந்து அவார்டு நம்ம வாங்கியிருக்கோம், அதிகமா பண்ணியிருக்கோம் அப்படின்னுட்டு இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து நிறைய ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த அவார்டெல்லாம் நீங்க கொண்டு போய் வாங்கி பீரோக்குள்ள வச்சு பூட்டிடுங்க, பூட்டி சாவியை தூக்கி போட்டுருங்க. அந்த அவார்ட்லாம் நமக்கு வேண்டாம், சரிங்களா. என்னன்னு பார்த்தா ஹம் ரொம்ப பேசிக் தாங்க இது. இதுல வந்து அகைன் நான் சொல்றேன், மகாவிஷ்ணு வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல போய் பேசுனதை பத்தியோ இல்ல வந்து கடவுள் எதிரா இருக்கிறவங்க படிப்பு சம்பந்தமா பசங்களுக்கு வந்து தப்பான ஒரு கைடன்ஸ் கொடுக்குறாங்க அப்படி இப்படி நிறைய நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த நேரத்துல இந்த வீடியோ வந்து கண்டிப்பா தேவை எல்லாருக்கும். எனக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு போகக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. ஒரு ஒன் வீக் வந்து என் ஃப்ரெண்டோட குழந்தைய வந்து நான் கொண்டு போய் விட்டுட்டு கூட்டிட்டு வர மாதிரி ஒன் வீக்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸ் அப்படி இருந்துச்சு. ஒரு ஒரு தடவை கொண்டு போய் விட் விடுறது, திரும்ப இன்னொரு நாள் இப்போ ஈவினிங் மட்டும் கூட்டிட்டு வர்றது, அப்படி அந்த விஷயத்துக்காக நான் போறேன். அப்போ வந்து என்னாச்சு, அங்க இருக்க இப்ப நம்ம வீட்டுக்கு பக்கத்துல அப்படிங்கும்பொழுதுதான் அந்த அங்க இருக்க டீச்சர்ஸ் வந்து பார்க்க பேச அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப இல்ல ஓரளவுக்கு தெரியும் அவங்கள. நான் போன அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்க ஸ்கூல்ல வந்து ஒரு பிரச்சனை, ஹெச்எம் வரைக்கும் போயிட்டு ஒரு பிரச்சனை ஆயிட்டு இருக்கு. அப்ப என்ன அப்படின்னு கேட்க போகும்பொழுது இந்த இடத்துல வந்து ஆன்மீகம்ங்கிறதும் ஆன்மீகத்தோட தேவைங்கிறது இப்ப இருக்க பசங்க, அதாவது குழந்தையில இருந்தே நம்ம எந்த அளவுக்கு அந்த விஷயங்களை காதுல சொல்லி சொல்லி வளர்க்கணும் அப்படிங்கிறத வந்து நான் எண்ட்ல சொல்றேன். ஒரு பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா, அது என்னன்னு நான் கேட்டேன், என்ன பிரச்சனைங்க மிஸ் அப்படின்னதுக்கு, ஒரு பையன் வந்து மூணாவது தான் படிக்கிறாங்க.
அந்த பையன் வந்து வீட்டுல ஐ மீன் சாரி கிளாஸ் ரூம்ல வந்து மத்த பையனை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டுறாங்க அப்படின்ட்டு பெரியவங்க எல்லாம் பேசுற மாதிரியான ஒரு அபியூசிவ் வேர்ட்ஸை வந்து இவன் சாதாரணமா பேசி திட்டி அதுக்கு வந்து அந்த மிஸ் வந்து அடிச்சிருக்காங்க அவனை. இந்த பையன் போய் அவங்க அம்மாட்ட சொல்லி அவங்க அம்மாவை கூட்டிட்டு வந்து அவங்க அம்மா வந்து அந்த ஸ்கூல்ல இருக்கிற டீச்சர்ஸ கண்டபடி திட்டி இருக்காங்க. சரிங்களா? அதாவது திட்டிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஏன்னா அவங்களோட அந்த நாலேஜ் அப்படிங்கிறது அவ்வளவுதான். அவங்களோட வேலை, அந்த அம்மா அவங்க பேரண்ட்ஸ், அந்த பையனோட பேரண்ட்ஸோட வேலை அப்படிதான் இருக்கு. இப்ப பாத்தீங்கன்னா இந்த பையனுக்கு எந்த அளவுல ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கு கவர்மெண்ட் ரூல்ஸ் என்ன? அப்பெல்லாம் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நம்மள நம்ம மிஸ் அடிச்சுட்டாங்க அப்படின்னு சொன்னா ஃபர்ஸ்ட் கேள்வியே நீ என்ன பண்ண அப்படி கேட்பாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அதெல்லாம் கிடையாது. என்னது உன்னை மிஸ் அடிச்சிட்டாங்களா அப்படின்னுட்டு டைரக்டா ஸ்கூலுக்கே வந்து அவங்க ஒரு டீச்சர், அவங்க வந்து நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. ஈஸியா அவங்க மாசம் மாசம் சம்பளம் வாங்குறாங்கல்ல அப்படியெல்லாம் சொல்லி கூட திட்டுறாங்க. அந்த பேரண்ட் அப்படி சண்டை போட்டதை நான் லைவா என் கண்ணுல பாக்குறேன். எனக்கு வந்து மிகப்பெரிய ஷாக் அது. சரிங்களா? ஏன்னா இப்பெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம், ஒரு ஸ்டூடெண்டே பாத்தீங்கன்னா டீச்சரை மிரட்டுறது, அப்புறம் அது இந்த ஆயுதங்கள்லாம் காமிச்சு பயமுறுத்துறதுங்கிறதெல்லாம் இப்ப நம்ம பாக்குறோம். ஆனா நான் வந்து அப்படி ஒரு அதுவும் சின்ன பையனோட அம்மாவே வந்து இப்படி பேசுறாங்க அப்படிங்கும் பொழுது மென்டல் மெச்சூரிட்டி அந்த பேரண்ட்ஸ்க்கு கிடையாது. தன்னோட பையன் சொசைட்டில எப்படி வளர போறாங்கிறது கிடையாது. இப்ப ஸ்கூல்ல அப்படி ஒரு பையன் போயிட்டு இந்த மாதிரி ஒரு பிரச்சனைக்கு அப்புறம் அந்த பையன் மேல அந்த மிஸ்ஸுக்கு அதே அளவு கரிசனம் இருக்குமா? சொல்லி கொடுப்பாங்க. ஆனா இவன் டேய் நீ தப்பு பண்றடா அப்படிங்கிறத சொல்லுவாங்களா? அவங்க சொன்னான்னா இவன் போய் அங்க சொல்லுவான், திரும்ப வந்து பிரச்சனை ஆகும். அதனால எதுக்கு நமக்கு அப்படின்ட்டு அந்த இடத்துல அந்த பையனோட லைஃபை டோட்டலா கட் பண்ணி விடுறாங்க இல்லையா? இந்த தைரியம் யாருக்கு யார் மூலமா எப்படி கிடைச்சிருக்கு? மேல ஒரு ஒண்ணு இருக்குங்க ஒரு விஷயம், அதை நீங்க அந்த இடத்துல சரி பண்ணல அப்படின்னா இப்படிதான் கீழே அந்த லாஸ்ட் எண்டு வரைக்கும் அந்த எப்படி சொல்றது அந்த மிஸ்கம்யூனிகேஷன் இப்படிதான் இருக்கும். இங்க இருக்க எந்த டீச்சர்ஸுமே தைரியமா பழைய மாதிரி எல்லாம் கிடையாது. ஏன் நான் காலேஜ்ல ஒர்க் பண்ணும்போது கூட கிளாஸுக்கு நீங்க நம்புவீங்களா என்னன்னு தெரியல, நான் போனது காலேஜ், ஸ்கூலுக்கு நான் வேலைக்கு போல, காலேஜுக்கு வந்து வேலைக்கு போகும்பொழுது நான் எந்த கிளாஸ்க்கு போனாலும் அந்த கிளாஸ்க்கு ஸ்கேல் இல்லாம நான் போக மாட்டேன். எல்லாருமே எங்க டிபார்ட்மெண்ட்ல சொல்லுவாங்க, ஏன் மேம் நீங்க வந்து ஸ்கேல் எடுத்துட்டு போறீங்க, நீங்க ஏதோ ஸ்கூல் பசங்களை மிரட்டுற மாதிரின்னுட்டு. ஆனா நான் ஸ்கேல் எடுத்துட்டு தான் போவேன். உள்ள போனோடனே அவனோட தலையில இருந்து ஷர்ட் பட்டன் கழட்டி இருக்கானா, பெல்ட் தெரியுதா, ஈவன் அவனோட பேண்டிஸ் எலாஸ்டிக் வரைக்கும் தெரியற மாதிரிதான் உட்காந்துருப்பானுங்க. ஏன்னா அந்த வயசுல அப்படிதான் இருப்பாங்க. சொல்லி திருத்த வேண்டியது யாரோட வேலை? டீச்சர்ஸ். நம்ம நம்ம வேலை தானே. போய் நிக்க வச்சு அடிப்பேன். அடி வாங்கியிருக்காங்க பசங்க எங்கிட்ட. எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க அப்படி அடிச்சா அந்த மிஸ்ஸை வந்து ஏதாவது பண்ணுவாங்க. ஏன்னா காலேஜ் காலேஜ் படிக்கிறவங்க இல்லைங்களா. இப்ப ஸ்கூலா இருந்தா கூட இந்த மாதிரி அம்மாவை கூப்பிட்டு வருவாங்க. காலேஜா இருக்கும்போது அந்த மிஸ் அந்த மேடம்ஸே சொல்லுவாங்க, என் கூட இருக்க ஒர்க் பண்ற கொலீக் சொல்லுவாங்க, வேணாங்க அவன்ட்டுலாம் வம்பு வச்சுக்காதீங்க மேடம், எதுக்கு உங்களுக்கு தேவையில்லாம அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம அதுக்கு பயந்துட்டு இருந்தா வேலையாகாது. என்னைக்குமே நான் உனக்கு வந்து மேல, நான் வந்து ஒரு டீச்சர், நான் சொன்னா நீ கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கிறத அவனுக்கு இன்சிஸ்ட் பண்ணுவோம். ஆனா யாரெல்லாம் என்கிட்ட அடி வாங்கினாங்களோ அந்த பசங்க எல்லாமே இன்னுமே என் கான்டாக்ட்ல தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு கட்டத்துல பசங்க வந்து ரியலைஸ் பண்ணிடுவாங்க, ஓகே இவங்க வந்து நம்ம நல்லதுக்கு சொல்றாங்க, நம்மள டிசிப்ளினா வச்சுக்கிறதுக்கு தான் சொல்றாங்க அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்குவாங்க. ஆனா அந்த டிசிப்ளினை குடுக்கறது, அதாவது அதை விடுறதுக்கு, சரி நீங்க பண்ணுங்கம்மா, என்ன வேணா நீங்க இந்த மாதிரி பண்ணாங்கன்னா நீங்க அந்த பசங்களை பண்ணுங்கம்மா அப்படின்னு கொடுக்குற ஃப்ரீடம் இன்னைக்கு இருக்கான்னு கேட்டா டீச்சர்ஸுக்கு அந்த ஃப்ரீடம் கவர்மெண்ட்ல கிடையாது. ஏன்னா பேரண்ட்ஸ் பிரச்சனை, அந்த பிரச்சனை எதா ஆயிரும் இது ஆயிரும்னா யாருமே வந்து மாட்டு அடிக்கிற மாதிரி எல்லாம் போட்டு அடிக்க மாட்டாங்க. நம்மளே வீட்டுல சொல்லிதான் அனுப்புவாங்க, முகத்தை விட்டுருங்க, காலில் விளாசுங்க அப்படின்னு சொல்லி தானே ஸ்கூல்ல கொண்டு போய் விடுவாங்க. நான் எயித்து படிக்கும் போது எங்களோட என்னோட சயின்ஸ் மிஸ் வந்து எங்க அப்பா முன்னாடி ஓங்கி அரைஞ்சாங்க என்ன, நான் வந்து சயின்ஸ்ல மார்க் ரொம்ப கம்மியா வாங்கினேன்னு. எங்க அப்பாலாம் என்ன ஒரு அடி கூட அடிச்சது இல்ல. ஆனாலும் அவங்க இன்னொருத்தர் நம்ம பொண்ணு அடிக்கிறாங்களே அப்படின்ட்டுலாம் பொங்கி எல்லாம் ஒரு சண்டைக்கெல்லாம் போல. நம்ம பொண்ணோட லைஃப் முக்கியம், ஸ்கூலு, அந்த டிசிப்ளின், அந்த டிசிப்ளின்லாம் இப்ப துளி கூட கிடையாது, சரிங்களா? சரி பசங்க தான் இப்படி இப்படிதான் ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தா இன்னொரு விஷயம் சொல்றாங்க இல்லையா, இப்ப வந்து ஸ்கூல்ல அது இருக்கு இது இருக்குன்னு, எது இருக்கு, பாத்ரூம் இல்ல, பாத்ரூம் இல்ல மீன்ஸ் ப்ராப்பர் பாத்ரூம் கிடையாது, ப்ராப்பரா பைப் கிடையாது, தண்ணி வர்றது கிடையாது, ஆயமா இல்ல ஸ்கூல்ல. மெயினா அந்த பிரைமரி பசங்க இருக்காங்க இல்லைங்களா, ஒரு பையன் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டான்னா தண்ணி கிடையாது, ரெண்டாவது போற பையன் எங்க போவான், இருக்கிறது மூணு ரூமோ ரெண்டு ரூமோ தான் இருக்கும். அதுவும் கேர்ள்ஸ் எல்லாம் இன்னும் மோசம், ஒரே பெரிய ஹால் மாதிரி இருக்கு, அதுலதான் எல்லாரும் இந்த பழைய காலத்துல தியேட்டர்ஸ்ல எல்லாம் இருக்குமே அந்த மாதிரி இருக்கு. தண்ணி ஃபெசிலிட்டி இல்லாம வாரத்துல ஒரு நாள் வந்து ஒருத்தர் கழுவிட்டு போவாருங்க. இவ்வளோ வஸ்டா கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் போய்கிட்டு இருக்கு. சரி இது ரெண்டு விஷயம் இப்படியா. அடுத்தது ஃபிஃப்த்து, ஃபிஃப்த்துக்கு போனேன் நான், ஒரே ஒரு நாள் போனேன் நான். ஒரு நாளோ ரெண்டு நாளோ போனேன்னு நினைக்கிறேன். அந்த மிஸ் வந்து இந்த மாதிரி நான் வெளில போற ஒரு ஒன் ஹவர் மட்டும் பாத்துக்கோங்க, ஏதாவது மட்டும் சொல்லி கொடுக்கறதுனா கொடுங்க நாங்க. நான் உடனே ஒரு புக்கை எடுத்து, இங்கிலீஷ் மீடியம் புக் எடுத்து ஒரு பையனை எந்திரிச்சு படிக்க சொல்றேன். என்னால நம்பவே முடியல, அஞ்சாவது படிக்கிறான், அவனுக்கு படிக்கவே தெரியல. டிக்டேஷன் சொல்றேன் எல்லாருமே, அதாவது நல்லா அந்த மிஸ் நடத்திட்டு போயிருப்பாங்க இல்லையா, அந்த லெசனை நான் டிக்டேட் பண்றேன் ஒரு ஒரு வேர்டா. ஒரு பையன் கூட அந்தலோட லெட்டர்ஸை வந்து, பொண்ணுங்க மேபி கரெக்டா எழுதுறாங்க, அது எப்பவுமே அந்த பொண்ணுங்கும் போது கொஞ்சம் படிப்பு பொறுப்பு இருக்கா என்னன்னு தெரியல, அதுவுமே ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் பொண்ணுங்க தான், உடனே கிளாஸ்ல இருக்க எல்லா பொண்ணுங்கெல்லாம் கிடையாது. ஆனா மெஜாரிட்டியான ஆம்பளை பசங்க படிக்கவே இல்லை. பொண்ணுங்களுமே இப்ப கண்டிப்பா இருக்காங்க தான், சரிங்களா? அதாவது எப்படி ரேஷியோ எப்படி சொல்லலாம்னா, பத்து பசங்க இருக்காங்கன்னா அதுல எட்டு பசங்க படிக்க தெரியறது இல்ல, பத்து பொண்ணுங்க இருக்காங்கன்னா அதுல ஒரு ஆறு பொண்ணுங்களுக்கு படிக்க தெரியுது, இந்த மாதிரின்னு வச்சுக்கோங்க. அவ்வளவு அந்த அஞ்சாவது வரைக்கும் அந்த மிஸ்ஸுங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஏன் வந்து அவங்களால கிராப் பண்ணிக்க முடியலையா, இல்ல என்ன அவங்களுக்கு லேக் ஆகுது? ஏன்னா அஞ்சாவது ஆறாவது ஏழாவதுன்னு அவங்க போயிட்டே இருப்பாங்க. எயித்து வரைக்கும் போயிட்டாங்கன்னா அதுக்கு மேல வந்து பப்ளிக் வந்துடும் எயித்துல எல்லாம். எப்படி வந்து அவங்க எழுத்த கூட்டி படிக்க தெரியல. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமா இருந்தது. சோ நமக்கு சாப்பாடு ஃப்ரீயா கிடைக்குது. நிறைய ஃபேமிலிக்கு அஃபோர்ட் பண்ண முடியாதுதான். ஆனா என்னோட ஒரு சின்ன அட்வைஸ், அட்வைஸ்ன்னு கூட இல்ல, ஒரு எனக்கு அது சொல்றதுக்கு என்னன்னே தெரியல, நான் சொல்றதை முடிஞ்சா ட்ரை பண்ணுங்க. யாராவது குழந்தைங்க இப்ப ஸ்கூல்ல சேர்க்கணும் உங்க பசங்களை நினைச்சீங்கன்னா தயவு செஞ்சு கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்க்காதீங்க. ஏன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸே இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா, அவங்களும் வேற ஸ்கூல் மாத்திட்டாங்க. என்னோட இன்னொரு ஃப்ரெண்டு நாங்க படிச்ச கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருக்கு, அதுல கொண்டு போய் தன்னோட பையனை சேர்த்துனாங்க. பார்த்துட்டு ஒரு ஒன் இயர் சேர்த்துனதுக்காக ஒரு ஒன் இயர் வச்சிருந்துட்டு அப்புறம் பிரைவேட் ஸ்கூல் மாத்திட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோட சர்க்கிள்லேயே கவர்மெண்ட்ல இப்போ ஒரு பையன் கூட படிக்கிறது இல்ல. ஏன்னா அவங்களுக்கு தெரியுது ஃபியூச்சர் நம்ம பசங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு. இப்ப எங்களெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, எங்க பேரண்ட்ஸ் வந்து ஆறாவது ஏழாவது வரைக்குமே பிரைவேட்ல போட்டாங்க. அதான் இப்ப நானும் உங்களுக்கு சொல்றேன், இப்ப உங்க குழந்தைங்களோட ஃபியூச்சர் நல்லா இருக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு செவன்த் வரைக்கும் பிரைவேட்ல படிக்கட்டும். அதுக்கப்புறம் அந்த பசங்களுக்கு அந்த ரீடிங் நாலேஜ் வேணும், ரைட்டிங் நாலேஜ், ரீடிங் நாலேஜ், அப்புறம் அந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலம், இதெல்லாம் தெரிஞ்ச அப்புறம் நீங்க வந்து வேற ஸ்கூல்ல கவர்மெண்ட்ல போடும்பொழுது என்ன ஆகும்னா அது ஒரு மிகப்பெரிய டிஃபரன்ஸா இருக்குங்க. ஏன்னா இப்ப காலேஜ் நம்ம போய் சேரும்பொழுது பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் பசங்களுக்கும் பிரைவேட் ஸ்கூல் பசங்களுக்குமே அந்த ஒரு டிஃபரன்ஸ் நல்லா எங்க இருந்து தெரியும்னா அந்த எக்ஸ்போஷர். ஸோ அதெல்லாம் நீங்க ட்ரை பண்ணுங்க. இது வந்து முக்கியமா இப்ப பேசியே ஆகணும், சொல்லி ஆகணுங்கிறதுனால. ஸ்கூல்ல வந்து ஆயமா கிடையாது, மிஸ்ஸுங்களுக்கு ஒரு நல்ல ப்ராப்பரான ஒரு ரூல்ஸ் கிடையாது. பையன் தப்பு பண்ணா அவனை அடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான மிரட்டணும் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஹெச்எம்ஏ பயந்துக்கிறாங்க அந்த பேரண்ட்ஸ்க்கு, அந்த நிலைமையில இருக்கு ஹெச்எம்மோட நிலைமையெல்லாம். அப்புறம் பாத்தீங்கன்னா பிரைவேட் டீச்சர்ஸை போட்டுட்டு மத்த மிஸ், அதாவது ஒரு படிச்சவங்களை இவங்களா ரெக்ரூட் பண்ணி ஒரு கிளாஸுக்கு மிஸ்ஸா போட்டுட்டு ஒரு மூணு டீச்சர் நாலு டீச்சர் சேர்ந்து அவங்களோட சேலரியை ஷேர் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கறது, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கு. எஜுகேஷனல் மினிஸ்டர் வந்து அவர் பேர் என்னது, அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, இதையெல்லாம் பார்க்கல, தூக்கி கொண்டு போய் மகாவிஷ்ணுவை உள்ள வச்சு என்ன பண்ண போறாருன்னு தெரியல. இப்ப இந்த இடத்துல நான் கடைசியா என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, ஆன்மீகத்தை பத்தி பேச மாட்டேன்னு சொன்னேன், இருந்தாலும் டிசிப்ளின் அப்படிங்கிறது நமக்கு ஸ்கூல்ல இருந்து தான் ஆரம்பிக்கும். இப்போ இன்னைக்கு நியூஸ் பார்த்தேன் நான், இந்த மாதிரி ஸ்கூல்ல வந்து இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் வந்து தடை பண்ணிட்டோம், இந்த மாதிரி எல்லாம் இனி நடக்காம பாத்துக்கணும், அவ்வளவுதான் எச்சரிக்கை அப்படின்னு விட்டுருக்கிறாரு. இதுக்கெல்லாம் என்ன எச்சரிக்கை பண்ண போறீங்க? ஆயமாவை ரெக்ரூட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட். ஒரு எட்டு கிளாஸ் இருக்குன்னா ஒரு பத்து டீச்சரையாவது அங்க போடுங்க. நிறைய இருக்கு நீங்க பண்ண வேண்டியதுக்கு. லேப்ல சிஸ்டம்ஸ் இருந்தா பத்தாது, எல்லா சிஸ்டமுக்கும் இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்கணும், கரண்ட் ஃபெசிலிட்டி இருக்கணும், நிறைய இருக்கணும். சொல் நீங்க வந்து ஒன்னும் இல்ல, நீங்க உங்க ஏரியா வேணாம், உங்க ஏரியா கூட வேணாம், ஒரு அஞ்சு வீடு எடுத்துட்டு அஞ்சு வீட்டுல கவர்மெண்ட் ஸ்கூலை பத்தி நீங்க போய் அந்த பேரண்ட்ஸ் கிட்ட ரிவ்யூ கேட்டீங்கன்னா அவங்க எப்படி சொல்லுவாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஆனா வெளியில பெருமையா வந்து பேசிக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா waste of time mister educational minister. அதனால வந்துட்டு இனிமே ஆகிற வேலையை பாருங்க, ஆகாத வேலையை பாக்குறதுல டைம் வேஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க சும்மா பேட்டி கொடுக்கறது, அதை கொடுக்கறது, இதை கொடுக்கறதெல்லாம் நீங்க நிறைய பசங்களோட வாழ்க்கையை வந்து கெடுத்துக்கிட்டு இருக்கீங்கன்னு தான் நான் சொல்லுவேன். காலையில சோத்துக்காக பசங்க வந்து ஸ்கூலுக்கு வராங்க, மதியானம் லஞ்சுக்கு வராங்க, அதுக்கு மேல இடையில இருக்க அந்த அகாடமிக்ல என்ன அவங்க கத்துக்கிட்டாங்க? ஒண்ணும் கிடையாது. அது ரொம்ப எப்படி சொல்றதுனே தெரியல, எனக்கு ரொம்ப வஸ்டா போயிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துல வேற நல்லதை சொல்லி கொடுக்க யாராவது உள்ள வந்தாங்கன்னா தூக்கி கொண்டு போய் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கீங்க. டீச்சர்ஸும் சொல்லி கொடுக்க கூடாது, அப்புறம் வந்து என்னது பே பேரண்ட்ஸும் சொல்லிக் கொடுக்க முடியாது, ஏன்னா அவங்கவுங்க அவங்கவுங்களோட வேலையில கொஞ்சம் பிஸியா இருப்பாங்க, மிஸ் பார்த்துப்பாங்க அப்படின்னு நம்பி ஸ்கூலுக்கு அனுப்புவாங்க. இங்க இந்த லட்சணம், அந்த பசங்களுக்கு அந்த பாத்ரூம் நீட்டா இல்லை அப்படிங்கும்பொழுது ஹைஜீனிக்கா இல்லாம உடல் நோய்கள் நிறைய வரும். அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பாக்குறதுக்கு ஜிஹெச்சுக்கு போனா அது அதுக்கு மேல இருக்கும். எனக்கு நிறைய ஓடிக்கிட்டு இருக்குங்க என் மைண்ட்ல ரொம்ப நாளா. இது வந்து இந்த விஷயம்காக நான் பேசல, ரொம்ப நாளா என் மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது, ஆஹ் அதை சொல்றேன் நானு. அப்புறம் நான் ஒரு ஷார்ட்ஸ் கூட போட்டிருப்பேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, கவர்மெண்ட் கவர்மெண்ட் பஸ்ல வந்து தயவு செஞ்சு அன்பான வேண்டுகோள், தயவு செஞ்சு குப்பைகளை வெளியே போடவும் அப்படின்னு நிறைய பேர் ஷார்ட்ஸ் கூட பார்த்திருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். பாருங்க, பாக்கலன்னா போயிட்டு. எந்த ஊர்லயுமே எந்த கண்ட்ரி எந்த மாநிலத்திலயுமே இப்படி ஒரு வாக்கியத்தை வந்து நம்ம யாராலையும் பார்க்க முடியாது. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் பஸ்ல மட்டும்தான் இதையெல்லாம் பார்க்க முடியும். ஏங்க ஒரு பஸ்ஸுக்குள்ள வந்து நீங்க குப்பையை போடாம, நான் நான் எப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் என்னால வெளியெல்லாம் குப்பையெல்லாம் போடவே மாட்டேன். நான் ஒரு ஜூஸ் வாங்கி குடிச்சேன் அப்படின்னா கூட அதை நான் என் பேக்லயே வச்சுப்பேன். நான் ஏதாவது ட்ரெஸ் போட்டிருக்கேன்னா அதுல இருக்க பேக்கெட்ல வச்சுப்பேன். கையிலேயே எதுவுமே இல்லையா கையில வச்சுட்டு இருப்பேன். ரொம்ப முடியவே இல்லை அப்படின்னா கூட எதை தூக்கி போடுவேன்னா, மிஞ்சி போனா இந்த மக்கி போற அந்த டிஷ்யூ பேப்பர்ஸ் என் கையில இருந்தா மட்டும்தான் நான் தூக்கி போடுவேன். அது மக்கிருங்கிற நம்பிக்கையில. அதுக்குமே நேச்சருக்கு நான் சாரி சொல்லுவேன், என்னால முடியல, நான் இப்ப கையில என்னால வச்சு இப்ப இந்த சுச்சுவேஷன் வந்து இந்த குப்பை வச்சுட்டு என்னால ஒண்ணும் பண்ண முடியல, அதனால ப்ளீஸ் என்ன மன்னிச்சிரு, இந்த மாதிரி நான் இனி பண்ண மாட்டேன் அப்படின்றத கேட்டுட்டு ரொம்ப ரொம்ப ரேரா தாங்க நான் அதை பண்ணுவேன். ரெகுலராலாம் அந்த மாதிரிலாம் நான் குப்பையை போட மாட்டேன். ரோட்ல நான் எச்ச துப்புறது இந்த வேலையெல்லாம் நான் பொதுவா செய்யறது இல்ல. நம்ம வந்து என்ன சொல்லுவாங்க, நம்ம நல்லது செய்யலைனாலும் கெட்டது செய்யாம இருக்கலாமாங்க இல்லையா? சோ இந்த மாதிரி கெட்டதை நான் செய்ய மாட்டேன். நல்லது செய்யறனோ இல்லையோ கெட்டதை நான் செய்ய மாட்டேன். ஆனா அந்த அதை படிக்கிறவங்க என்ன நினைப்பாங்க, சரி வெளியே போட்டுக்கலாம், அதாவது கையில அது இது எப்ப நடக்குதுன்னா கோஇன்சிடென்டா நான் கையில டிக்கெட் வச்சிருந்தேன், முன்னாடி ஏறின பஸ்ஸோட டிக்கெட் இருந்தது, அதை வெளியே போட்டா வெளியே குப்பை ரோட்ல போடுறமே, சரி பஸ்ஸுக்குள்ளதான் நிறைய குப்பை இருக்கே, டிப்போல எடுத்துட்டு போய் வாஷ் பண்ணி தானே பஸ் திரும்ப ஓட்டுவாங்கன்னு நான் உள்ள போட்டுறேன். ஆனா வந்து நான் பஸ்ல அந்த பார்த்த உடனே இப்படிலாம் எப்படா யோசிக்கிறீங்க அப்படின்னு இருந்தது. ஸோ நம்ம கவர்மெண்ட்ல மாத்த வேண்டிய ரூல்ஸ் நிறைய இருக்கு. இது ஸ்கூல் மட்டும்தான் பஸ்ஸுன்னெலாம் கிடையாது, கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லயே நிறைய மாத்த வேண்டியிருக்கு. ஏன் இந்த மாதிரி கவர்மெண்ட் ஸ்கூல்ல ஏதாவது ஒரு மினிஸ்டரோட பையனோ இல்ல யாராவது பெரிய ஆளுங்க, ஜட்ஜு, கலெக்டரு, கமிஷனரு, டிஜிபி இப்படி யாராவது பசங்களை ஏன் படிக்க வைக்க மாட்டீங்கன்னு எனக்கு தெரியல. ஒரு ஊர்ல மட்டும் கலெக்டரோட பொண்ணை கொண்டு வந்து படிக்க வச்சிருந்தாங்க. ஆனா பிரைவேட் ஸ்கூல்ல பாத்தீங்கன்னா எல்லா இப்ப நான் சொன்ன எல்லா பெரிய செலிபிரிட்டிஸா இருக்கட்டும், ஒரு மிகப்பெரிய ஒரு பர்சனாலிட்டிஸோட பசங்கள் எல்லாமே அந்த ஸ்கூல்ல படிக்க வைக்கும்போது டீச்சர்ஸ் வந்து அவங்க எல்லாமே ஒரே மாதிரி பார்ப்பாங்க. இது ஜட்ஜு பையன், இவன் கலெக்டர் பையன் அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க, எல்லாரையும் ஒரே மாதிரி பார்ப்பாங்க. ஆனா வந்து கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படி கிடையாது. நீங்க வந்து யாராவது ஒரு ஊர்ல ஒரு டீச்சரோட பையனையோ இல்ல ஒரு ஜட்ஜோட பையனையோ கொண்டு போய் சேர்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு தனி கவனிப்பு இருக்கும், ஒரு ஸ்பெஷல் அட்டென்ஷன் அப்படிங்கறது அந்த பையனுக்கு கிடைக்கும். ஸோ உங்களால ஒரே ஒரு சவால் மட்டும் எனக்கு, மினிஸ்டர் ஸ்கூலுங்களேன், உங்க பேரனோ பேத்தியோ உங்க குழந்தைங்களையோ, நான் வந்து என்னோட கவர்மெண்ட் ஸ்கூல்ல, நான் இருக்க தொகுதியில என் ஏரியால நான் என்னோட கவர்மெண்ட் ஸ்கூல்ல தான் என் பையனை என் பேரன் என் பேத்தியை நான் படிக்க வைப்பேன் அப்படின்னு நீங்க நினைச்சு உங்க மனசார போய் விட்டுட்டு வர முடியுமா அப்படிங்கிறத நீங்க யோசிச்சுக்கோங்க. என்னது நமக்கு வந்தா மட்டும்தான் ரத்தம், மத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி மாதிரி எல்லாம் பிஹேவ் பண்ணாதீங்க. ரொம்ப ரொம்ப மோசமான ஊர் எதுன்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு. ஆனா ஸ்பிரிச்சுவாலிட்டியில ரொம்ப ரொம்ப லக்கியான இடம் எதுன்னு பாத்தீங்கன்னா நம்மளுதுதான். ஆனா வந்து இப்படி இந்த சைட்ல பார்க்கும்போது very worst, very very worst. எனக்கு வந்து சுத்தமா பிடிக்கவே இல்லை. ஸோ இந்த ஆன்மீகம், அறிவியல், விஞ்ஞானம் இது எல்லாம் தாண்டி முத வந்து ஸ்கூலுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நீங்க சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுங்க, சரிங்களா? இல்லையா சீஃப் கெஸ்ட்டை கூப்பிடுறீங்க அப்படின்னா முதல்ல போய் அவர் பாத்ரூமை விசிட் பண்ணிட்டு வர சொல்லுங்க எப்படி இருக்குன்னு. எனக்கு புரியல, பேச பேச இன்னும் நமக்கு டென்ஷன் தான் ஆகுது. Thank you.